பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரியனுடைய செவ்வாயுடைய சேர்க்கை பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வரும்போது ஹெல்த் வைஸ் கொஞ்சம் அப்படியே ஆஹ் போட்டு பாடா படுத்தும். அது மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கலாம், தூக்கம் அதிகரிக்கலாம், நிறைய வந்து என்ன சொல்றது ஹெல்த் வைஸ் சில மருத்துவர்களை சந்திக்க வேண்டிய காலம் வரலாம். ஏன்னா சூரியன் செவ்வாய் தான் மருத்துவத்திற்கு அதிபதி. அப்ப நிறைய பேர் நீட் எக்ஸாம் எழுதுறீங்க, இல்ல நீட்டுக்கு படிக்கிறீங்கன்னா அந்த பிள்ளைங்க எல்லாம் சூப்பரா படிப்பீங்க. அந்த பிள்ளைங்களாம் இந்த தடவை டெஸ்ட் வைக்கும்போது கூட நல்லா பண்ணி ஒரு கான்ஃபிடென்ட் பவர் இந்த தடவை இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால பெருசாலாம் கவலைப்பட்டுக்க வேணாம். யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்களோ அவங்களுக்குலாம் அடி தூள் அல்டிமேட்டா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். டிராவல்ல கொஞ்சம் அலைச்சல், ஏன்னா மூணாம் இடத்துல ஆல்ரெடி ராகு வேற வந்து உட்காந்துருக்காரு. இல்ல முயற்சியெல்லாம் பிரம்மாண்ட முயற்சியா எடுத்து அதுல ஒரு சின்ன தொய்வை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தயவு செஞ்சு நீங்க ஒரு பெரிய லாபத்தை எதிர்பார்த்து ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா அதுல கொஞ்சம் தான் வரப்போகுதுன்றதை ஞாபகம் வச்சுட்டு எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கோங்க. அவ்வளவுதான் நான் வந்து சொல்றது. இல்லாட்டி அது ஒரு மன கவலையும் மன வருத்தத்தையும் கொடுத்து மனசஞ்சலத்தை கொடுத்துரும் இந்த மாதம். சோ தனுசு ராசிக்காரங்க ஒரு மூணு விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணது கொஞ்சம் கம்மியா நடக்க போகுது. தூக்கத்துல ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்க போகுது, ஹெல்த் வைஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கம்மியா இருக்க போகுது. ஆனா நீங்க சொன்ன சொல்லுக்கான மரியாதை கிடைக்கும் போது, அலைச்சல் அதிகரிக்க போகுது. ஷார்ட் டிராவல் நிறைய பண்ண போறீங்க. நாலு மணி நேரத்துல போயிட்டு வரது, அஞ்சு மணி நேரத்துல போயிட்டு வரது, ஆறு மணி நேரத்துல, இந்த மாதிரி கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.